எந்த ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தின் மீது ஆசை இல்லாம இருக்குமா? சாப்பாட்டு விஷயத்துல போதும்னு சொல்லிடுவாங்க. செல்வத்தோடதுல சேகரிச்சு வைக்கிறதுக்கு இடம் இருக்கு, சாப்பிட்டா கொண்டு போய் சேர்த்துற இடம் குறைவு தான், சாப்பிட முடியாது. ஆனா சேகரித்து வைத்தால் எங்க வேணாலும் சேகரித்து வைக்கலாம்னு சொல்லி ஒரு மனிதனோட ஆசை அப்படி நபிநாயகம் சொல்லும்போது என்ன சொல்றாங்க, ஒரு மனிதன் முதியவர் ஆகிவிட்டாலும் அவருடைய இரண்டு விஷயங்கள் மட்டும் அவருடைய எண்ணம் இளமையாகவே இருந்து கொண்டிருக்கு. ஒருத்தர் முதியவர் ஆகிட்டாலும் அடுத்தது அவருடைய செயல்பாடு எல்லாம் குறைந்து விடும். அப்படி இருந்தாலும் கூட அவர் உள்ளம் ஒரு விஷயத்துல மட்டும் ஏங்கிட்டே இருக்குமாமா. இந்த உலகத்தின் மீது இருக்கக்கூடிய ஆசை, இந்த உலகத்திலே எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அவ்வளவு கஷ்டமா இருக்கு, கடன் இருக்கு, பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு, இருந்தாலும் சாகணும்னு நினைக்க மாட்டார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அந்த ஏகரின் சாந்தியும் சமாதானமும் அண்ணலார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார், அவருடைய சத்திய பாதையில் சென்ற சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியன்கள், தபா தாபியன்கள் மற்றும் இந்த ஏகத்துவத்தை தன் உயிர் மூச்சாக எடுத்துக் கொண்டிருக்கின்ற நாம் அனைவர் மீதும் உண்டாவதாக பிரார்த்தித்துக் கொண்டவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஒவ்வொரு அல்லாஹ்வின் அருட்கொடைகளையும் நாம் என்ன துவங்கினோம் என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கான நேரங்கள் நமக்கு பற்றாக்குறையாகத்தான் இருக்கும். இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நமக்கு உயிரோட்டமாக இருக்கக்கூடிய இந்த உயிர் மூச்சாகவும், அல்லது இன்று இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய உயிரானதையும் படைத்த இறைவனுடைய கரங்களில் உள்ளது. நாம் தீர்மானிப்பதினால் இந்த உலகத்தில் நாம் இல்லை. படைத்த இறைவன் கொடுத்துதான் அந்த உயிரானது இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் என்றும் மறுத்து விடக்கூடாது, மறந்தும் விடக்கூடாது. அப்போ நாம் எத்தகைய வாழ்க்கையை வாழ்கிறோம்? இந்த உயிரை கொடுத்த படைத்த இறைவன் சொன்ன வழிமுறையில் தான் வாழ்கிறோமா?
இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஏதேனும் குறைகள் நிறைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறதா என்பதை நாம் அப்பொழுது அப்பொழுது சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு செயல்களை நாம் செய்யும் பொழுதும் நான் நன்மை செய்கிறேன், நான் நன்மை செய்கிறேன், படைத்த இறைவனுக்காக என் அமல்களை செய்கிறேன், படைத்த இறைவன் எந்த தேவைகளும் இல்லாதவன், அவனுடைய எந்த தேவை இல்லை என்றாலும் அவன் என்னை கட்டுப்பட சொல்லியிருக்கிறான், நான் அகிலத்தின் இறைவனாகிய அவனுக்கு கட்டுப்படுகிறேன் என்பதை எவர் ஒருவர் உறுதி செய்து கொள்கிறாரோ அவர்கள் நன்மைகள் பாழாவது இல்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திருமறை குர்ஆனிலே இன் அக்சந்தும் அக்சந்தும் லி அன்ஃபுசிக்கும், நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கு நன்மை செய்து கொள்கிறீர்கள். நீங்க நன்மை செய்யறத யாருக்கும் ஒண்ணு கிடையாது, நமக்காக நாம் நன்மை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு சமூகத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு உதவி செய்கிறோம்னு சொன்னா அந்த நன்மை அவர்களுக்கு மட்டுமல்ல, நாளை மறுமையிலே படைத்த இறைவனை நான் சந்திக்கும் பொழுது எனக்கு எந்த சிரமங்களும் வந்துவிடக் கூடாது, எனக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக் கூடாது, படைத்த இறைவன் முன் நான் நஷ்டவாளி ஆகிவிடக் கூடாது என்பதற்காக தான் இந்த நன்மைகளை எல்லாம் செய்யுங்கள். உங்களுடைய நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், நன்மையில் முந்திக் கொள்ளுங்கள், நன்மையை கொள்ளையடித்துக் கொள்ளுங்கள். எல்லாம் ஒரே பதத்துல வரும். என்ன நன்மைகளை செய்கிறீங்களே அது யாருக்கு தெரியுமா? உங்களுக்காக செய்றீங்க. ஒரு நன்மை செஞ்சுட்டே இருக்கீங்க, பல சோதனைகள் வருது, வேண்டாம் இந்த நன்மையை வேண்டாம்னு சொன்னா அல்லாஹ்வுக்காக செய்வதை நாம் அதோடு நம்புவதை நிறுத்தி விட்டோம். என்ன அல்லாஹ்வுக்காக நான் இதோடு செய்துட்டு இருந்தேன்னு சொல்லுவோம். இல்ல இதோடு நான் நிறுத்தணும்னு சொன்னா அல்லாஹ்வுக்காக செய்வதை அந்த நம்பிக்கையின் மீது நன்மையின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை நாம் இழந்து விடுகிறோம். அப்ப நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நான் விருப்பப்பட்டு செய்தால்தான் அது நன்மை, எனக்கு இனி இதை செய்யறதுக்கு விருப்பம் இல்லை, இது நான் செய்ய மாட்டேன் என்று ஒரு நன்மையை ஒரு தள்ளிவிட்டார் என்று சொன்னால் அவருக்கு அந்த இடத்திலே அந்த ஒரு எண்ணத்தை மாற்ற வேண்டிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்கிறான். நீங்கள் உங்களுக்காக நான் நன்மை செய்கிறீர்களே தவிர மற்றவர்களை வைத்து உங்களுக்காக நீங்கள் நன்மை செய்து கொள்கிறீர்களே தவிர அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்தீர்கள் என்று நினைக்காதீர்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஏழையை அழைக்காமல் என்ன பண்ண மாட்டாங்க, என்றைக்குமே உணவு உணவே மாட்டாங்க, சாப்பாடு சாப்பிடவே மாட்டாங்க.
அப்போ ஒருத்தர் அழைச்சிட்டு வர்றாங்க, ஒரு ஏழையை அழைச்சிட்டு வர்றாங்க. அந்த ஏழையை சாப்பிட சொல்றாங்க. ஒருத்தர் வீட்டுல வராரு, நல்ல சிறப்பா சாப்பிடுறாங்க, வயிறாரியா சாப்பிட்டாரு, அல்ஹம்துலில்லாஹ். ஆனாலும் அவர் நிறைய சாப்பிட்டாரு. இப்ப பாப்பாங்களே, வா என்னமா சாப்பிடுறாரு அப்படிங்கிற மாதிரி பிரம்மாண்டமா சாப்பிட்டாரு, வயிற்றுக்கு வஞ்சனை வைக்கல. அப்புறம் அந்த நபரை அழைச்சிட்டு வந்திருப்பார் இல்லையா, இப்னு உமர் கிட்ட, இப்னு உமர் ரலியல்லாஹு ஒருத்தர் அழைச்சிட்டு வந்திருப்பார் இல்லையா, அவர் கூப்பிடுறாரு, நாஃபியூ இங்க வாங்க, இனி இவரை அழைத்து வராதீர்கள் சொல்றாரு. வயிறார சாப்பிட்டார் அல்ஹம்துலில்லாஹ், இனி இவரை அழைத்து வராதீர்கள்னு சொல்றாங்க. என்ன காரணம்? அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற வார்த்தையை சொல்லி சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இறை நம்பிக்கையாளர்கள் ஒரு குடலில் சாப்பிடுவார்கள், இறை மறுப்பாளர்கள் 7 குடல்களில் சாப்பிடுவார்கள். என்ன அர்த்தம்? தான் மட்டும் வயிறார சாப்பிட்டு பக்கத்து அண்டை வீட்டார் பசியுடன் இருக்கக்கூடிய நிலைமையை இந்த மார்க்கம் யாருக்கும் அனுமதிக்கல. இவர் தன்னுடைய நிலைமை, ஒரு முஸ்லீம், ஒரு இறை நம்பிக்கையாளர் தன்னுடைய வாழ்க்கையை மட்டும் பார்க்க மாட்டார். நாம மட்டும் சாப்பிட்டா போதும்னு நினைக்க மாட்டாரு, தான் மட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்க மாட்டாரு, பிறருக்கும் அதை நாட வேண்டும், நினைக்க வேண்டும். தனக்கு விரும்புவதையே தன் சகோதரனுக்கு நினைக்க வேண்டும். இவர் சாப்பிட பார்த்தா ஒரு குடல்ல சாப்பிடுற மாதிரி தெரியல, 7 குடல்ல சாப்பிடுறாரே, இவர் அழைச்சிட்டு வந்துடுறாங்க நாஃபியூ அப்படிங்கிறாரு. என்ன பார்க்கிறாங்க அந்த இடத்துல? இவருக்கு மற்றவர்கள் மீது அக்கறை இருக்கிறதான்னு பார்க்கிறாரு. தானும் சாப்பிட்டு மற்றவருக்கும் உதவி செய்யக்கூடிய அக்கறை இருக்கான்னு பார்க்கிறாரு. அப்ப இது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு. இறை நம்பிக்கையாளரின் பண்புகளில் இதுவும் ஒன்று. இதுதான் ஒன்று அல்ல, இதுவும் ஒன்று. இதன் தொடர்ச்சியாக அப்ப பார்க்கணும்னு சொன்னா, எந்த ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தின் மீது ஆசை இல்லாம இருக்குமா? சாப்பாட்டு விஷயத்துல போதும்னு சொல்லிடுவாங்க. செல்வத்தோடதுல எடுத்து சேகரிச்சு வைக்கிறதுக்கு இடம் இருக்கு, சாப்பிட்டா கொண்டு போய் சேர்த்துற இடம் குறைவுதான், அதுக்கு மேல சாப்பிட முடியாது. ஆனா சேகரித்து வைத்தால் எங்க வேணாலும் சேகரித்து வைக்கலாம்னு சொல்லி ஒரு மனிதனோட ஆசை அப்படி நபிநாயகம் சொல்லுமா என்ன சொல்றாங்க, ஒரு மனிதன் முதியவர் ஆகிவிட்டாலும் அவருடைய இரண்டு விஷயங்கள் மட்டும் அவருடைய எண்ணம் இளமையாகவே இருந்து கொண்டிருக்கு. ஒருத்தர் முதியவர் ஆகிட்டாலும் அடுத்தது அவருடைய செயல்பாடுகள்லாம் குறைந்து விடும். அப்படி இருந்தாலும் கூட அவர் உள்ளம் ஒரு விஷயத்துல மட்டும் ஏங்கிட்டே இருக்குமாமா. இந்த உலகத்தின் மீது இருக்கக்கூடிய ஆசை, இந்த உலகத்திலே எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அவ்வளவு கஷ்டமா இருக்கு, கடன் இருக்கு, பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு, இருந்தாலும் சாகணும்னு நினைக்க மாட்டான். இந்த உலகத்துல கடைசி வரைக்கும் வாழணும், எனக்கு இன்னைக்கு மௌத்து வந்துடக்கூடாது, எனக்கு மௌத்து வராது, இப்படி என்றுதான் ஒரு மனிதன் இந்த உலகத்தின் மீது ஆசை வைத்திருப்பாரே தவிர எப்ப வேணாலும் மௌத்து வரும். இந்த செல்வங்களை மக்களுக்காக செலவு செய்வோம். நாம் ஒருமையில கொண்டா வந்தோம், மக்களுக்கு கொடுப்போமே, இப்ப நான் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய செல்வம் அல்ல என்னுடையது அப்படி என்று நினைக்க மக்களுக்காக ஒருவர் அக்கறை காட்டுகிறார் என்று சொன்னால் அந்த எண்ணத்திலும் கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த உலகத்தின் மீது ஆசை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தை விட்டு போயிடக்கூடாது. ரெண்டாவது விஷயம் என்ன, பொருளாசை. அப்படியே அதோட தொடர்ச்சி தான். உலகத்துல வாழணும், எனக்கு பொருளாசை இருக்கும். என்ன காரணம்? எவர் ஒருவரும் கையில அதிகமாக செல்வம் இருக்கிறதோ இந்த உலகம் அவரை உயர்த்தி பார்க்கும். நல்லா பாருங்க, கையில செல்வம் இருந்துச்சுன்னா உயர்த்தி பார்க்கக்கூடியதா தான் இருக்கும். இந்த ஒரு இடத்துல ஒரு சாதாரண ஒரு நபர் வராரு, அவரு அவர் பாட்டுக்கு வெளியே போவாரு வருவாரு, எல்லாமே இருக்கும். இதுவே ஒரு பெரிய முக்கிய பிரமுகர் வந்தா அப்படி நடக்க முடியுமா ஒரு சாலையில? அவருக்கு எத்தனை பாதுகாப்பாளர்கள், X Y Z ZGB இப்படின்னு எல்லாமே எல்லா பாதுகாப்போடு வருவாரு. 7 பேர் 8 பேர் சுத்தி நிற்பாங்க. சராசரியா அவர் வீட்டில் இருக்கக்கூடிய மாதிரி இங்கெல்லாம் வர முடியாது. அப்ப அவ்வளவு பாதுகாப்பா இருக்கக்கூடிய மக்கள் எதனால மக்கள் அவரை எதுவும் செய்து விடக்கூடாது, அவர்களோடு கூட்டம் கூடிவிடக் கூடாது இப்படின்னு சொல்லி அந்த நபர் என்ன பண்ணுவாங்க, பொருள் இருக்கிறதுனாலதான் இவருக்கு மதிப்பு என்று சொல்லி அவர் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா, எவ்வளவு சொத்துக்கு அதிபதி தெரியுமா, அவர் நினைச்ச உங்க கஷ்டத்தை போக்கிட முடியும். இப்ப கொடுக்கணும்னு நினைச்சா உங்களுக்கு ஒரே செக்ல முடிச்சு விட்டுருவாரு, உங்க பிரச்சனைக்கெல்லாம் செக் வச்சு விட்டுருவாரு அப்படின்னு. உடனே, அப்படியா அவரா லூலுமால் யூசுப் அலி வராரா, அவர் எவ்வளவு பெரிய பணக்காரர், அவரிடம் எவ்வளவு பணம் இருக்கு, நான் அவரோட வீடியோ பார்ப்பேனே இப்படின்னு சொல்லி தன்னுடைய செயல்பாடுகள் அவருடன் இணைந்திருக்கிறோம் என்பதை காட்ட நினைப்பாங்க. எனக்கு பிடித்தவரை நான் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறேன், அவரை நான் நினைத்துக் கொண்டுதான் இருப்பேன் காட்ட நினைப்பாங்க. இவர்களெல்லாம் படைத்த அல்லாஹ்வை நான் நினைத்திருக்கிறேன், குர்ஆனை ஓதினேன் யாராவது காட்ட சொல்லுவாங்களா? பலர் காட்டப்பட்டது, சிலர் மட்டும் அதுல தப்பி பிழைத்து கொண்டிருப்பாங்க. நான் இந்த வீடியோ பார்த்தேன், அவரை நான் லைக் பண்ணிட்டேன், கமெண்ட் பண்ணிட்டேன், வாலண்டியரா வந்து சொல்லுவாங்க. குர்ஆனை ஓதினீர்களா இன்னைக்கு காலையில இருந்து இப்போ வரைக்கும் என்ன குர்ஆனை ஓதணும், சரி என்ன நற்செய்தி செய்தோம், ஒருத்தர் வரணும், என்னிடம் சொன்னாதான் நான் அதை செய்வேன், வந்து சொல்லணும், அப்பதான் செய்வேன். எனக்கு நன்மைகள் எதுவும் கிடையாது. நானா வந்து உங்களிடம் லைக்கை கேட்டேன், கமெண்டை கேட்டேன், அவர் கேட்கலைனாலும் போய் சொல்லுவோம். இங்கே அவர் வந்து சொன்னாதான் செய்யணும்.
என்ன நன்மைகள், எந்த நன்மையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? ஒரு முறை குர்ஆன்ல வரக்கூடிய வசனம், ஒரு சாரார் இருக்காங்க, அல்லாஹ்வின் நாட்டம் என்று சொன்னாமல் சத்தியம் செய்யறாங்க. இன்னைக்கு நம்ம அறுவடை செஞ்சிருவோம், நம்ம பெரிய வயலுக்கு அதிபதி, இன்னைக்கு அறுவடை செஞ்சிருவோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க தூங்க போயிட்டாங்க. இரவு அவர்கள் தூங்கி கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வுடைய நாட்டம் சொல்லல, இரவு அவங்க வந்து சத்தியம் பண்ணிட்டு வாங்க நாளைக்கு அறுவடை செஞ்சிடலாம்னு போயிட்டாங்க. தூங்கிட்டு இருக்கும் போது அவர்களை சுற்றி வளைக்கக்கூடிய சோதனை அவர்களை சுற்றி வளைத்தது. அவங்களுடைய நிலை என்னாச்சு தெரியுங்களா? அறுவடை செய்த பிறகு எப்படி இருக்குமோ அப்படி அல்லாஹ் ஆக்கி விட்டான். ஒரு அறுவடை செய்த நிலம் எப்படி இருக்கும்? அப்படியே ஒண்ணு இல்லாம, ஒரு இலைகளும் இல்லாம தழைகளும் இல்லாம வெறும் மண்ணாக இருக்குமே, அந்த மாதிரி மண்ணாக்கிட்டான். இவங்க காலையில நேரமா எழுந்து அவங்களுடைய வயலுக்கு செல்லும் பொழுது இன்னைக்கு நம்ம அறுவடை செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்க போய் பார்க்கும் பொழுது தெரிகிறது, போகும்போதே ஒரு வார்த்தையை பேசிக்கிறாங்க, இன்று எந்த ஒரு ஏழையும் உள்ளே நுழைந்து விடக்கூடாது. நம்ம இன்னைக்கு அறுவடை செய்வோம்ல, ஒரு ஏழை உள்ள வந்துடக்கூடாது. இதை கொடு, எனக்கு உதவி செய், எனக்கு இந்த உதவி செய், நம்மளோட தான் எல்லாமே. அங்க இருக்கக்கூடிய தானியங்கள் எல்லாம் நம்மளோடது, ஏழைகள் ஒருத்தர் உள்ள வராம பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி ஏழைகளை புறக்கணித்து இவங்க என்ன பண்ணாங்க, என் செல்வம் தான் என்ன காப்பாத்தும் அப்படின்னு சொல்லி, அல்லாஹ்வுடைய நாட்டம் தான் கிடையாது, என் செல்வம் நான் பாதுகாத்துட்டு இருக்கேன், நான் தானே வேலி போட்டேன், நான் தானே ஆடு மாடு வந்து பாதுகாத்தேன் இப்படி என்று சொல்லி அவர்கள் சென்றார்கள். சென்று பார்த்தால் அந்த இடத்துல இருக்கக்கூடியதை பார்த்துட்டு நாம வழி தவறி வந்துட்டோம் போல் இருக்கு, நம்ம வயல் இல்லையே அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கப்புறம் தான் தெரிகிறது, நாம் நஷ்டமடைந்து விட்டோம், அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கி விட்டது. அப்ப அந்த சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் சொல்றாரு, நான் உங்களை அல்லாஹ்வை பற்றி நினைக்க சொல்லவில்லையா? நான் இதை உங்களை அல்லாஹ்வை போற்ற சொல்லவில்லையா என்று அந்த சமுதாயத்தில் சேர்ந்த ஒரு நீதி மிக்கவர், அந்த கூட்டத்தில் சேர்ந்த ஒரு நீதியானவர் ஒருத்தர் பேசுவார். என்னைக்கும் எந்த கூட்டத்திலும் நீதி சொல்லக்கூடிய ஒருத்தங்க இருப்பாங்க. அல்லாஹ் அப்படி ஒரு ஏற்பாடு பண்ணிருக்க, அவங்களும் சொல்லாமல் இல்லை, சாட்சிக்கு அல்லாஹ் கொண்டு வரான் பாருங்க குர்ஆன்ல. அப்படி உங்களுக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும்னு சொல்றோம், நீங்க செய்யணும்னு நினைச்சீங்களா செய்யலன்னு நினைக்கிறீங்களா, உங்க மனசாட்சி இருக்கு. வெளியும் சிலர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், அல்லாஹ் முதன்மையாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். வேணும் கொடுக்கணும் கொடுக்க கூடாது, எது நினைச்சாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும், ரகசியமாக இருந்தாலும் சரி.
அப்ப அந்த நபரை பார்த்த உடனே என்ன சொல்றாங்க? நான் உங்களுக்கு சொல்லலையானோனே அவர்கள் கடைசியில புரிஞ்சுக்கிறாங்க, நாங்கள் அநியாயம் செய்து விட்டோமே, எங்களுக்கு கேடுதானே என்று சொன்ன உடனேயே அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான், இப்படிதான் உங்கள் மீது வேதனை இறங்கும், இதைவிட பயங்கரமாக மறுமையின் வேதனை உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி யோசிச்சு பாருங்க, மறுமையின் வேதனை இதை விட பயங்கரமா இருக்கும். நீங்க நைட்டு தூங்க போயிட்டு பகல்ல வரும்போது தானே இல்லாம போயிடுச்சு, வெறும் வயல் மட்டும் தானே இல்லாம போச்சு. ஏன் உங்களோட எதுவுமே இல்லாம ஆக்க முடியுமா? உயிரை கொடுத்து மற்றதையெல்லாம் கொடுங்கன்னா அது எவ்வளவு வேதனை தெரியுமா? செல்வத்தை தானே பெருசா நினைக்கிறீங்க, உயிரை கொடுக்கிறேன், மற்ற ஆரோக்கியத்தை புடுங்கிடுறேன். செல்வத்தை வச்சு நீ உன் ஆரோக்கியத்தை வாங்கிட பார்ப்போம், ஒரு இதயத்தை வாங்கிட்டு வா உன் செல்வத்தை வச்சு. ஒருத்தர் உயிரோடு இருக்கும்போது இதயத்தை கழட்டி கொடுப்பாரா? உடம்புல எத்தனை அங்கங்கள் இருக்கு, உன் செல்வத்தை வச்சு வாங்கி பார்ப்போம். தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் செய்வாங்க அவங்க. அப்பேற்பட்ட உலகத்தில் நீங்க வாழ்ந்து கொடுக்கும் இந்த உலக பொருளாசையே உங்களை வழிகெடுத்து விட்டது என்பதை போல அந்த செய்தியான வருது. நாமும் அப்படி பொருளாசையில் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இந்த செய்தியை பதிய வைக்கிறான். எவ்வளவு பெரிய வேதனை தெரியுமா மறுமையோட வேதனை? நல்லா சிந்தித்து பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் உயிர் இறப்பு வருவதற்கு முன், சாகுவதற்கு முன்னாடி யார் நல்வழியில் செலவு செய்தாரோ அதுதான் அவருக்குரிய செல்வம். அவர் இறந்த பிறகு வச்சுட்டு போறாரு செல்வம், அது அவரோட கிடையாது, அவர் சொத்து கிடையாது, அவருக்கு வாரிசோட சொத்து. நீங்க சேர்த்தி வைக்கிறீங்களே, நீங்க வச்சுட்டு போன போற என் காசு தான் நான் வச்சுட்டு போறேன்னு நினைக்கிறீங்களே, அது உங்க சொத்து கிடையாது. நீங்க உயிரோடு இருக்கும் நன்மை செஞ்சிருக்கணும், நீங்க உயிரோடு இருக்கும் உளமாற செய்திருக்கணும். எடுத்தவங்க கௌத்தம் கிடையாது, கடனுக்கு செய்தது கிடையாது, கடமையை செஞ்சிருக்கணும். ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, ஒரு ஏழையை பார்க்கிறாரு, என்ன செய்யறாரு? அவருக்கு ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கிறாரு. கொடுக்கும் போது நான் தான் கொடுத்தேன், என்னால தான் கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படி அல்ல. நீங்க வீட்டுல முகம் பார்க்கும் கண்ணாடியை எடுத்து அவங்க மூஞ்சில மாட்டிடணும். நீங்க யாருக்கு கொடுத்தீங்க தெரியுமா? உங்களுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டீங்க. ஒருத்தர் போயிட்டு இருக்க ஒரு இடத்துல ஒருத்தர் மீது ஒரு உணவே வாங்கி தரணும்னு தோணுது. அந்த உணவை கொண்டு போய் என்ன பண்றோம்? இல்ல சாப்பிடு அப்படின்னு நினைக்க மாட்டோம். அந்த உணவை கொடுக்கும்போது இதே போல எனக்கு நிலைமை வரலாம், எனக்கு அந்த நிலைமை வரல, ஆனா அல்லாஹ் இவர்களுக்கு இன்னைக்கு பசியாற்றக்கூடிய ஒரு நன்மை நமக்கு கொடுத்திருக்கிறான் என்று அந்த எண்ணத்தை நினைத்து அந்த கண்ணாடியில உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் அவருக்கு செஞ்சேனே, நான் இவருக்கு செய்தேனே, என்னால தானே கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற எண்ணம் வராது. முதல்ல நன்மைகள் அப்படிதான் நம்ம வந்து பறிபோகப்படுகிறது. நான் அவருக்காக தான் செய்யறேன்னு சொன்னா அந்த நன்மையை நான் தொடர்ச்சியை செய்ய மாட்டேன். ஏன்னா அவர் அழிந்து விடுவார். கொஞ்ச நாள் எனக்கு அவர் பிடிக்கும், கொஞ்ச நாளுக்கு அவர் எனக்கு பிடிக்காது. ஆனால் அல்லாஹ்வுக்காக என்று நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை எடுத்து வைக்கிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் என்றுமே இறக்கக்கூடியவன் கிடையாது. உங்களுடைய பொருளாதாரம் இன்று மட்டுமல்ல, மறுமை வரைக்கும் நீங்க வந்து பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் மறுமைக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சொர்க்கம் உங்களோடது, நிரந்தரமாக இருக்கக்கூடிய இடத்தை நீங்கள் தேர்வு செய்து கொள்கிறீர்கள். அப்ப எது நிரந்தரம்? போயிட்டு இருக்குமோ ஒருத்தரை பார்த்து கருணைக்காக கொடுத்தேங்கிறது கிடையாது. உங்கள் மீது கடமையாக வைத்திருக்கிறான். உங்கள் பொருளாதாரம் அல்லாஹ் கொடுத்து இதை செய்ய என்று சொல்கிறான். செய்யாப்பா அப்படின்னு கேட்கல, செய்ய. உன் கையிலேயே வச்சிட்டு இருக்கியே. அப்போ நாம் சிந்திக்கக்கூடிய இடத்திலே இருக்கும். நாம் மனிதர்களுக்காக கிடையாது. மனிதர்கள் வந்து வந்து கொண்டு போயிட்டே இருப்பாங்க, அவங்க நமக்கு தேவையில்லை. நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்காக. அந்த அமல்களில் எந்த தொய்வும் வந்துவிடக் கூடாது, எண்ணங்களில் வந்துடக்கூடாது. ஒரு நாளைக்கு உங்களுக்கு செல்வம் கூடுதலா வரும், ஒரு நாளைக்கு குறைந்து வரும். நடுநிலைமையை பார்த்துடணும். நான் என்னுடைய நன்மையை இப்படிதான் வைத்துக் கொள்வேன், நடுநிலைமையோடு என்னுடைய நன்மைகளை நான் இப்படி அமைத்துக் கொள்வேன். எனக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை நாளை கேள்வி இருக்கக்கூடிய அளவுக்கு வைத்துக் கொள்ள மாட்டேன். நான் இங்கே இருந்து செலவு செய்வதுதான் என்னுடைய சொத்து. என் பிள்ளைங்களுக்கு நான் சொத்து வச்சுட்டு போயிருக்கேன், இவ்வளவு சொத்து வச்சுட்டு, அது அவர்களுக்குரியது. அவர்கள் செலவு செய்தாலும் அவர்களும் மறுமையில் வர முடியும். இதை சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆகவே தர்மம் நாம் செய்யப்பட்டு விருப்பப்பட்டு செய்து, விருப்பப்பட்டு செய்யறதில்லை என்ன செய்யணும்? கருணையின் காரணமாக செய்வதில்லை, கடமையாக செய்ய கற்றுக்கணும். நான் விருப்பப்பட்டா கொடுப்பேன், இல்லைன்னா இல்லை, அப்படி கிடையாது. கொடுக்கணும் என்கின்ற எண்ணம் உங்களுடைய மனதுக்குள் வர வேண்டும். அப்ப அந்த ஒரு எண்ணத்தை, அந்த ஒரு இலக்கை படைத்தவனை நோக்கி நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால் இந்த வசனம் உங்களுக்கு புரியும். இன் அக்சந்தும் அக்சந்தும் லீ அன்ஃபுசிக்கும், நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்காகவே நன்மை செய்து கொள்வீர்கள் என்பதை நான் கூறிக்கொண்டு என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மறுமையிலே சில சம்பவங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும் பொழுது மறுமையின் அச்சத்தினால் கூட இருக்கக்கூடியவர்கள் சஹாபாக்கள் கூட அச்சத்திலே அழுதவர்களை, அந்த உரையை கேட்டு அழுதவர்களை நாம் பார்த்தோம், சம்பவங்களை கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி ஒரு சம்பவமாக பல மறுமை நாள் சம்பந்தமான செய்திகள் சொல்லப்படும் பொழுது ஒரு செய்தியானது நம் உள்ளத்தில் என்றும் பதியக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதை போல நபிகள் நாயகம் அவர் ஒரு செய்தியை செய்திருக்கிறார். நாளை மறுமை நாளிலே உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட ஒரு ஆட்டின் மீதோ அல்லது ஒட்டகத்தின் மீதோ, உங்கள் மீது ஒரு ஒட்டகத்தின் மீது உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட ஒரு ஜக்காத்தை நீங்கள் கொடுக்கவில்லை. மறுமையில் நீங்கள் அழைத்து வரும் பொழுது அந்த ஒட்டகம் இந்த உலகத்தில் இருக்கிற மாதிரி ஏதோ பலம் குன்றியதாகவோ ஏதோ சாதாரணமாக இருக்காது, மிக பலம் பொருந்தியதாக வந்து உங்களை அதனுடைய கால் குழம்புகளால் எட்டி உதைக்கக்கூடியதாக இருக்கும். இங்கேதான் அடி வாங்குனீங்க, அங்கேயும் வந்து அடி வாங்கு அப்படிங்கிற மாதிரி மறுமையிலே அந்த என்ன பண்ணும், ஒட்டகம் எட்டி உதைக்கக்கூடியதா இருக்கும். ஒரு ஆடு எட்டி உதைக்கிறது மட்டும் கிடையாது, தன் கொம்புகளை வைத்து முட்டக்கூடியதாக இருக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? கத்தக்கூடிய ஆட்டை கழுத்து பிடரியின் மீது போட்டுக்கொண்டு என்னிடம் ஓடி வருவீர்கள், முகமதே என்று கேட்பீர்கள். எப்படி பாதுகாப்பு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி. ஒட்ட பயங்கரமா உழுகுது, அடி பயங்கரமா உழுகுது, முட்டு உழுகுது அப்படின்னு கொண்டு வருவீங்க. உலகத்துல அதுக்கு கொடுக்க வேண்டிய பொருளாதாரம், இதுக்கு செய்ய வேண்டிய பொருள் இருந்தும் கூட நீங்கள் செய்யவில்லை. அதெல்லாம் ஒரு கடமையா, கருணை, நான் விருப்பப்பட்டால் செய்யலாம் அப்படி என்று நினைத்துக் கொண்டிருந்தீர்கள். அந்த ஆடு உங்களை முட்டும் போது தெரியும், இன்னைக்கு நம்ம வாங்கணும், அன்னைக்கு ஆடு ஒட்டகம் தான். அப்படி பிடரி மேல போட்டு வருவீங்க, அது கத்திக்கிட்டு கிடக்கும், என்னிடம் உதவி கேட்பீங்க. அப்ப நான் சொல்லுவேன், அல்லாவிடம் உங்களிடம் உங்களுக்காக உதவி செய்ய என்னிடம் எந்த அதிகாரம் இல்லையே என்கின்ற நிலைமைக்கு என்னை தள்ளி விடாதீர்கள். ஒட்டகத்தையும் அதே மாதிரி கழுத்துல போட்டு பிடரியில போட்டு கொண்டு வருவீங்க, முகமதே என்று கூப்பிடுவீங்க. அல்லாவிடம் உங்களுக்காக உதவி செய்ய என்னிடம் அதிகாரம் இல்லையே என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு என்னை ஆக்கி விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த உலகத்தில் ஒருத்தர் பொருளாதாரம் வந்தா தன்னிடம் இருக்கக்கூடியது எதையேனும் கொடுத்து அவர்களை மன திருப்தி அடைந்து விடுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையில உனக்காக நான் செய்ய முடியலங்கிற அளவுக்கு என்ன ஆக்கி விட்டுறாதப்பா, உனக்கு அந்த தகுதி இல்லைங்கிறத அங்க என்ன வச்சு சொல்ல வச்சிடாதே.
நீ உங்ககிட்ட பணம் இருந்தும் கூடி அதை செய்ய வேண்டிய முறைப்படி உன்னுடைய நிறைவேற்றக்கூடிய காரியங்களை கடமையில நிறைவேற்றலையே. அது நான் கருணையா இருந்தாதான் கொடுப்பேன்னு நினைச்சேன், கடமையை கொடுத்தியா? சரி, இந்த மாதம் தான் கொடுப்பேன், மற்ற மாதங்கள் கொடுக்க வேண்டாம் என்று நினைத்தியா? அதெல்லாம் இப்ப தெரியுதே. உன்னுடைய ஒட்டகங்களும் ஆடுகளும் நீ உன்னோட மீது பிடரில் சுமந்து வந்திருக்கிறார், உனக்கு என்னால் உதவி செய்யக்கூடிய அதிகாரம் அல்லாஹ் எனக்கு கொடுக்கல என்பதை போல நாளை மறுமையிலே தன்னை சார்ந்தவர்களை பார்த்தே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அது என்ன காரணம் தெரியுமா? தன்னால் ஒரு உதவி செய்ய முடிந்தும் கூட தன் உள்ளத்தில் ஒரு பூட்டை போட்டுக் கொண்டு யாருக்காக உதவி செய்ய மாட்டேன் என்று ஒருவர் இருந்து விட்டார் என்று சொன்னால் அந்த எண்ணத்திற்கான கூலியை மறுமையில் வைத்து அல்லாஹ் பிடித்து விடுவான் என்கின்ற செய்தி. நான் நன்மைதான் செய்தேன், ஆனால் பிற மக்களுக்காக செய்தேன், அல்லாஹ்வுக்காக செய்யவில்லை என்பதையும் அங்கே அல்லாஹ் பிடிப்பான். ஒருவருக்கு தேவையான உதவி அந்த நேரத்தில் என்னால் அதை செய்ய முடியும் என்றும் கூட என்னால் செய்யாமல் போய்விட்டேனே, எனக்கு எந்த தகுதி இல்லை என்று அங்கே நான் காட்டிக் கொண்டேன், அல்லாஹ் இங்கே காட்டி விட்டான், உனக்கு இங்கே தகுதி கிடையாது போ என்று. நல்லா சிந்தித்து பாருங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் தர்மத்தை பற்றி நாம கேட்கவில்லையா? ஒரு சாரா என்ன செய்தாங்க? தர்மமும் வட்டியை போன்றது, வியாபாரம் வட்டியை போன்றது என்பதை போல வியாபாரத்தையும் என்ன பண்ணிட்டாங்க? வட்டியை வியாபாரமா மாத்திட்டாங்க. தர்மத்தையும் அதே போல அதை கொச்சைப்படுத்தி விட்டார்கள். அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதை கணக்கிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் மண்ணறைக்கு போற வரைக்கும் கணக்கு போட்டு தான் இருந்தாங்க. இதுல எனக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும், அதுல எனக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும், இது செஞ்சா எனக்கு ஏதாவது உத்தியோகம், ஏதாவது உபகாரம் இருக்கா, இவங்க மூலம் நமக்கு ஏதாவது உபகாரம் இருக்கா, இவங்களுக்கு செய்வோமே, எல்லாத்துக்கும் செலவு செய்வாங்க. ஆனால் சிரமப்படுபவர்கிட்ட பேரம் பேசிக் கொண்டிருப்பார்கள். யோசிச்சு பாருங்க, அந்த ஊர்லயே அவர் எல்லாம் செலவு செய்யக்கூடிய, ஆனா சிரமப்படுபவர்களிடம் பேரம் பேசிக் கொண்டிருப்பார்கள். இப்படி ஒரு சாரார். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தனக்கு இவ்வளவு பெரிய அருட்கொடை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, இன்று நான் இறந்தவர்களை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கிறேன், நாளை எனக்கும் அப்படி ஒரு நிலைமை வருவதற்கு முன் நான் என்னுடைய அமல்களில் எதை செய்து கொண்டேன், நல்வழியில் எதை செலவு செய்து கொண்டேன் என்கின்ற கேள்வியை கேட்காமல் பொடுபோக்காக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்று செல்வதின் மூலமாக ஏற்படக்கூடிய விளைவுகளை நாம் எல்லாம் பார்த்தோம். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது ஒரு மூமினான ஒரு இறை நம்பிக்கையாளர் ஒரு குடலில் சாப்பிடுவார், இறை மறுப்பார் ஏறு குடலில் சாப்பிடுவார் என்ற அர்த்தம், மற்றவர்களுக்காகவும் நான் செய்ய வேண்டும், அவர்களையும் உண்ணச் செய்ய வேண்டும்.
இருவரின் உணவு மூன்று பேருக்கு போதுமானது, மூவரின் உணவு நான்கு பேருக்கு போதும். வந்தா அவரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும், அவர்கள் சிரமத்தில் நானும் பகிர்ந்து எடுத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை இந்த மார்க்கம் நமக்கு கொட்டி இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு சென்ற அந்த வார்த்தைகள் நம் வாழ்வில் என்றுமே நிலைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளுமே மலக்குமார்கள் இருவர் இறங்குகிறார்கள். அதிலே ஒருவர் சொல்றாங்க, தர்மம் செய்தவர்களுக்காக அல்லாஹ்விடம் இவருக்கும் அதே போன்ற கூலி கிடைக்கட்டும் என்று தர்மம் செய்ய சொல்லக்கூடியவர்களுக்காக கேட்கிறார்கள். இன்னொரு சாரார் கஞ்சத்தனம் செய்தவர்களுக்காக இவர்களுக்கும் அதே போன்று ஆகிவிட வேண்டும் என்று அவர் துவா கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே நாம் எச்சரிக்கையாக நமக்கு நாமே நன்மை செய்து கொள்ளக்கூடியதை மற்றவருக்கு செய்தோம் என்று நினைக்காமல் நாம் பிறருக்கு செய்யும் நன்மை மூலம் நம்முடைய நன்மையை நாம் மறுமையிலும் இவ்வுலகத்தில் அணிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய உன்னதமான எண்ணத்துடன் வாழக்கூடிய தர்ம சிந்தனை உள்ளத்தில் வைத்து, தர்மம் என்பது கருணை வந்தால் மட்டும் கொடுப்பதல்ல, கடமையாக செய்ய வேண்டியதில் இதுவும் ஒன்று என்று சொல்லி நம்முடைய ஜக்காத்துகளையும் நாம் செய்யக்கூடிய அனைத்து தர்மங்களையும் படைத்த இறைவனுக்கே உரித்தாக்கியதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.